சீமா வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவரோ பொதுச் செயலாளர் அல்ல, ஒருங்கிணைப்பாளர். பைலால் அப்படித்தான் இருக்கு. இப்போ தமிழ் தேசியம் பற்றி ரஜினிக்கு ஏதாவது தெரியுமா? திராவிட தேசியம் பற்றி ஏதாவது தெரியுமா? ரெண்டு தான். தமிழ் தேசியம் திராவிட தேசியத்தை எதிர்ப்பதா சீமானுடைய கொள்கை.
ம்.
ரெண்டுமே தெரியாது. சீமா வந்து பிரபாகரனுடைய ஆதரவாளர். இப்போ ரஜினி பிரபாகரன் பிடிக்குமா? பிரபாகரன் பேரை சொன்னால் ரஜினி ஜெயிலுக்கு போயிடுவார், குண்டாசில் போயிடுவார், என்எஸ்ஏல போயிடுவார்.
ஆ.
தமிழ் தேசியத்தை ரஜினி வீட்டு கொல்லப்புறத்தில் போய் தேடுறாரு.
வீட்டில்
எல்லாம் நம்ம மயிலாப்பூர் மாமிகை தான் இருக்கும், அங்கே ஊறுகாய் இருக்கும், தயிர் சாதம் இருக்கும், ஊறுகாய் மிளகா இருக்கும், அங்கே போய் தேடுறாரு. பெரியாரை விமர்சனம் பண்ணுகிற அளவுக்கு சீமா தத்துவ மேதையா, இல்லை பெரிய தியாகியா? நீ ஒரு காமராஜா, கக்கனா? விஜயலட்சுமி பிரச்சனையே முடிக்க முடியலையே உன்னால். இந்த ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தை ரஜினி வாங்கிட்டார். அந்த நிலம் என்னுடையதுன்னு ஒருத்தர் வழக்கு போடுறார். உண்மையாகவே அந்த நிலம் வழக்கு போட்டவருக்கு சொந்தமானது. ரஜினியை ஏமாற்றி டபுள் டாக்குமெண்ட், டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போட்டு ரஜினிக்கு விற்றுட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க அரசியல்வாதிகளுடைய தொழில் என்னென்னா டபுள் டாக்குமெண்ட் தான்.
Double document.
இப்படி ரஜினிக்காக பேரம் பேசி முடித்து கொடுத்தவர் கருணாநிதி. இல்லைன்னா ராகவேந்திரா கல்யாண மண்டபம் எப்போ இடிக்கப்பட்டு இடம் அவன் எடுத்துகிட்டு போயிருப்பான். நீங்கள் 2011 இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சீமான் சொல்கிறதுக்கு 20 கோடி ரூபா லஞ்சம். யாருக்கு? சீமானுக்கு.
சீமானுக்கு.
நடராஜன் சசிகலா கும்பல் கொடுத்த பணம். சீமானுடைய அரசியல் என்னன்னா திமுகவை எதிர்ப்பது. ரஜினியுடைய அரசியல் திமுகவை ஆதரிப்பது. திமுகவை மீறி அவர் எதையுமே செய்ய மாட்டார். யார்? ரஜினி.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமான் வந்து திடீர் ரஜினி சந்திப்பு, என்ன அரசியலை முன்னெடுக்கிறார் சார் சீமான்? ஏன்னா இங்கே விஜய் கூட ஒரு முரண், அதனால் இங்கே கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகிக்கிட்டே இருக்காங்க. அந்த செய்தி வந்த வண்ணமே இருக்குது, கட்சியிலேருந்து சீமான் கட்சியிலேருந்து விலகல் விலகல்னு சொல்லி. இப்போ கட்சியை தக்க வைக்கணுன்றதுக்காக பல்வேறு முயற்சிகளில் இதுவும் ஒரு முயற்சியாக என்ன செய்ய நினைக்கிறார் சீமான்?
இல்லை, இப்போ ரஜினியை சீமான் சந்தித்ததன் மூலம் ரஜினி எந்த ஆலோசனையும் சொல்லியிருக்க மாட்டார். இவர் சொல்லுவதை கேட்டுக்கொண்டிருந்திருப்பாரே தவிர அவர் இவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு ரஜினிக்கு அரசியல் முதிர்ச்சி இல்லை. சீமானுடைய அரசியல் என்னன்னா திமுகவை எதிர்ப்பது. ரஜினியுடைய அரசியல் திமுகவை ஆதரிப்பது. திமுகவை மீறி அவர் எதையுமே செய்ய மாட்டார். யார்? ரஜினி.
திமுகவை மீறி செய்ய மாட்டாரா? ஆளுங்கட்சியை மீறி எதுவும் செய்ய மாட்டாரா? எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்கள எதிர்க்க மாட்டார் தானே ரஜினி?
இல்லை, அதை விட திமுகவை மீறி எதுவும் செய்ய மாட்டார். திமுகவுக்கும் ரஜினிக்கும் ஒரு பெரிய ஒரு நட்பு இருக்குது. நான் இது வரைக்கும் என்னை மறந்துட்டேன். இப்போ ஒரு நல்ல விஷயத்தை கேள்விப்பட்டேன். என்னென்னா, ராகவேந்திரா கல்யாண மண்டபம் ஒரு 100 கோடி ரூபா சொத்து. இந்த ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தை ரஜினி வாங்கிட்டார். ரஜினியுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. வந்த பிறகு அந்த நிலம் என்னுடையதுன்னு ஒருத்தர் வழக்கு போடுறார். ஒரு நிலம் என்னுடையதுன்னு ஒரு வழக்கு போடுறாரு.
வழக்கு போடுறோம்.
வழக்கு போட்டு உண்மையாகவே அந்த நிலம் வழக்கு போட்டவருக்கு சொந்தமானது. ரஜினியை ஏமாற்றி டபுள் டாக்குமெண்ட், டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போட்டு ரஜினிக்கு விற்றுட்டாங்க.
ரஜினிக்கே இதே நிலைமை,
இதே நிலைமை தமிழ்நாடு முழுக்க அரசியல்வாதிகளுடைய தொழில் என்னன்னா டபுள் டாக்குமெண்ட் தான்.
Double document.
எல்லா அரசியல்வாதி யாரும் நீக்க மற எந்த கட்சியும் கிடையாது. பல கட்சியில் டபுள் டாக்குமெண்ட் ஆட்கள் தான் 50 கோடி கொண்டு கட்சியில் கொடுத்து எம்எல்ஏ சீட்டு வாங்கி மந்திரி ஆயிடுறாங்க பல பேர். அப்போ அப்படி வாங்கின பிறகு வழக்கு நீதிமன்றம் காலி பண்ண சொல்லி உத்தரவு போடுது. கல்யாண மண்டபத்தை நீங்கள் கல்யாண மண்டபத்தை காலி பண்ணிவிட்டு இடத்துக்கார ஒப்படைச்சிருக்குன்னு நீதிமன்றம் உத்தரவு போடுற நிலைமைக்கு வந்துருச்சு. ரஜினி உடனே இதெல்லாம் பழைய வரலாறு தெரிந்தவனுக்கு தெரியும். ரஜினி இந்த சொத்தை நான் ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சாருங்கிறார். ட்ரஸ்ட்டு பொண்டாட்டி உள்ள தானே மெம்பரு.
ம்
ட்ரஸ்ட்டு அது அங்கே இருக்கிற அதாவது தெருவோரத்து வாசிகள் ட்ரஸ்ட்டில் இருக்காங்க. இது ஒரு ஏமாற்று வேலை ரஜினி. அப்போது கருணாநிதி அப்போ ஆட்சி 2006-11 ஆட்சி களத்தில் இருக்கிறார். யார் வழக்கு போட்டவனை கூப்பிட்டு ஆற்காடு வீராசாமி விட்டு எவ்வளோ பணம் வேணும், இந்த வழக்கு வாபஸ் வாங்கிக்க. இப்படி ரஜினிக்காக பேரம் பேசி முடித்து கொடுத்தவர் கருணாநிதி. இல்லைன்னா ராகவேந்திர கல்யாண மண்டபம் எப்போ இடிக்கப்பட்டு இடம் அவன் எடுத்துகிட்டு போயிருப்பான். ஆற்காடு வீராசாமி கருணாநிதி ரெண்டு பேரும் அந்த இடத்து உரிமையாளர் மிரட்டி விரட்டி அதிகாரத்தை பயன்படுத்தி கல்யாண மண்டபத்தை மீட்டு கொடுத்தாங்க.
மீட்டு கொடுத்தாங்க.
இது 2006-11 நடந்தது. அப்போ மூத்த பத்திரிகையாளர்களுக்கு மூத்த அரசியல்வாதிகளுக்கு இந்த விஷயம் பூரா தெரியும். இதனால் ரஜினி சாக வரை கருணாநிதி குடும்பத்துக்கு விசுவாசமாக இருப்பார். 100 கோடி ரூபா சொத்து இது. நீங்கள் முதல்ல சொன்னீங்களே, எந்த கட்சி வந்தாலும் விசுவாசமாக இருப்பார். கருணாநிதிக்கு அதை விட விசுவாசமாக இருப்பார்.
அதிக விசுவாசம்.
இது இது ஸ்டாலினுக்கும் தெரியும். அப்படி இருக்கிற ரஜினி திமுகவுக்கு எதிராக ஏதோ ஆலோசனை சொல்லுவாரா? திமுகவை எதிர்ப்பது மட்டும்தான் சீமானுடைய வேலை.
ஆமாம்,
அதிமுக காசு வாங்கிட்டு நீங்கள் 2011 இலை மலர்ந்தால் ஈழ மலரும் சீமான் சொல்கிறதுக்கு 20 கோடி ரூபா லஞ்சம். யாருக்கு? சீமானுக்கு.
சீமானுக்கு
நடராஜன் சசிகலா கும்பல் கொடுத்த பணம். தமிழ்நாட்டில் 2 பகுதியாக, அதாவது தெற்கு 10 கோடி ரூபா முத்துக்குமார் மர்மமாக செத்து போயிட்டான். அது சீமானுக்கு நிறைய விஷயங்கள் மறைச்சிட்டார். அவருடைய மனைவி தான் இப்போ சாட்டைக்கு சீமானே கட்டி வச்சிருக்கார். சீமானுக்கு 10 கோடி, முத்துக்குமாருக்கு 10 கோடி. இதுதான் முதல் சீமா வாங்க இந்த நாம் தமிழர் தொண்டர்களை அடமானம் வச்சு வாங்கின காசு எவ்வளவு? 20 கோடி.
20 கோடி.
வாழ்க்கையில் முதல் முறை படுக்கடை இல்லாமல் சாப்பிட்ற கடை இல்லாமல் தெருவில் சுற்றிட்டு இருந்த சீமானுக்கு அப்போ சீமா வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவரோ பொதுச் செயலாளர் அல்ல, ஒருங்கிணைப்பாளர். பைலால் அப்படித்தான் இருக்குது. எல்லாம் போய் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணாங்கல்ல, அந்த பைலால் அப்படித்தான் இருக்குது. இவர் தலைவரும் கிடையாது, தேர்தல் நடத்தி தேர்ந்தெடுக்கணும்.
அப்போ செயற்குழு பொதுக்குழு எல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது ஒரு பணம் பண்ணுகிற ஒரு பெரிய தொழிலாக போச்சு சீமானுக்கு.
நிறுவனமாக இருக்குது.
இப்போ தமிழ் தேசியம் பற்றி ரஜினிக்கு ஏதாவது தெரியுமா? திராவிட தேசியம் பற்றி ஏதாவது தெரியுமா? ரெண்டு தான். தமிழ் தேசியம் திராவிட தேசியத்தை எதிர்ப்பதான் சீமானுடைய கொள்கை.
ம்.
ரெண்டுமே தெரியாது. சீமா வந்து பிரபாகரனுடைய ஆதரவாளர். இப்போ ரஜினி பிரபாகரன் பிடிக்குமா? பிரபாகரன் பேரை சொன்னால் ரஜினி ஜெயிலுக்கு போயிடுவார், குண்டாசில் போயிடுவார், என்எஸ்ஏல போயிடுவார்.
ஆ.
இதுதான். அப்போது பிரபாகரனுடைய போட்டாவை ரஜினி வீட்டில் வைப்பாரா?
மாட்டார்.
வைக்க மாட்டார். அப்போது என்ன அரசியல் பேசியிருப்பார்? தவிர்க்க முடிய, அதாவது ரஜினியே சீமானை விட கேவலமாக பேசுகிற ஆளே இல்லை.
ஓ, ஆமாம் சார். அப்போது சீமான் வந்து திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. அப்போ ஏன் இவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு சீமானுக்கு?
அப்பாயின்மெண்ட் கொடுக்கலினாலும் பேசுவார். மனசில் வச்சுட்டு ரஜினியினுடைய அந்தரங்கங்களை பூரா எடுத்து விடுவார். ரஜினியுடைய அந்தரங்கம் இந்த ரங்கம், கேளம்பாக்கம் பண்ணை வீடு, அதில் ரயில் விட்டு அதில் இருக்கிறது, உள்ளே போன வேலைக்காரன் வெளியே வரக்கு ஒரு வருஷம் ஆகும், இந்த கதையெல்லாம் எடுத்து விடுவார்.
அந்தரங்கத்தை பற்றி. ம். ம். அப்போ அச்சத்தின் பேரில் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு.
அதுதான் உண்மை, நடந்தது உண்மை அதுதான்.
ஓகே.
அப்போது திமுகலையும் கேட்குறாரு முதலமைச்சர், என்ன 10 நாளாக தொந்தரவு பண்ணுறாரு, என்ன பார்க்கணும் பார்க்கணுன்னு, பார்த்தாலும் பிரச்சனை, பார்க்கலினாலும் பிரச்சனை, நான் என்ன பண்ணுறதுன்னு யார்கிட்ட கேட்குறாரு?
ம். ம். திமுக கிட்ட.
திமுக தரப்பில் கேட்குறாரு. சரி சந்திங்க, நமக்கு பொது எதிரி விஜய் தான்.
ஓகே. அப்பா திமுக கொடுத்த அந்த ஒப்புதலின் பேரில் தான் சந்திக்க ஒத்துக்கிறாரு,
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அனுமதியோடு தான் சீமானை சந்திக்கிறார்.
சந்திக்கிறார்.
ஏன்னா அவருக்கு முதல் திமுக தான் முக்கியம். அங்கே இப்போ எம்பிக்கள் 20 பேர் இருக்காங்க, ஆளுங்கட்சி இவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் இருக்குது. சீமானுக்காக அதை இழக்க மாட்டார். நீங்கள் ஏங்க சந்திச்சு ஏங்க இன்னொரு அர்ஜுன் ரெட்டி அரசியல் பண்ணுறீங்களா? யாரு கேட்பா? திருமாவும் அர்ஜுன் ரெட்டியும் பண்ணுற அரசியலே எனக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. நீங்கள் எதுக்கு சீமா கூட சேர்ந்தீங்க?
ஆமாம்.
நீங்கள் எதுக்கு சீமா கூட சேர்ந்தீங்க?
சீமா.
ஏன்னா உயிர் எடுக்கிறாருங்க, பார்க்கணும் பார்க்கணுன்னு ஃபோன் பண்ணுறாருங்க, நான் என்ன பண்ணுறது கேட்டவனையும் சந்திங்க. இதுதான் சந்தித்து விஜயை எப்படி காண, இதெல்லாம் அவர் பேசியே இருக்க மாட்டார். அவர் ரொம்ப ஒரு சாமியார் மாதிரி. 150 கோடி ரூபா பணம் வாங்கணும், பொட்டியில் பூட்டி வைக்கணும், சொத்து வாங்கணும், நிலம் வாங்கணும், லதா ரஜினிகாந்த் வரி கட்டி வாங்கிடும். இதை தவிர அவர் எதையுமே இப்போ தலையிடுறது இல்லை. எதையுமே குடும்பத்தை சொத்து எல்லாம் லதா ரஜினிகாந்த் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. அப்போ ரஜினி இதில் சீமானுடைய அரசியல் என்பது பிஜேபியை எதிர்ப்பது. நீங்கள் ரஜினியுடைய மனைவி ஒய்ஜி மகேந்திர குரூப்பு பூரா ஆர்எஸ்எஸோடு தொடர்புள்ள ஒரு பார்ப்பன ஆச்சாரபூர்வமான குடும்பம். அதை எதிர்த்து அரசியல் பண்ணுவாரா? அப்போது பிஜேபியும் எதிர்க்க மாட்டார், திமுகவும் எதிர்க்க மாட்டார், விஜயையும் எதிர்க்க மாட்டார். அவர் தேவையே இல்லை. விஜயை ஆதரிக்கணும் தேவையில்லை, எதிர்க்கணும் தேவையில்லை. ஒரு வாழ்த்து, அவ்வளோதான், நல்லா இருப்போம்.
எதற்கும் தேவையில்லை. ம்.
76 வயசு அமைதியாக வாழ்க்கையை ஓட்டுறது, பலாயிரம் கோடி சம்பாரிச்சாச்சு. எந்த படத்துக்கு பூஜை போட்டாலும் 150 கோடி ரூபா கொடுத்துட்றான். ரெட் ஜெயிண்ட் கொடுத்துட்றான், லைக்கா கொடுத்துட்றான், நம்ம கல்பாத்தி அகோரம் கொடுத்துட்றான். எதுக்கு அரசியல்? ப்ரெஷரை ஏற்றிக்கிட்டு 150 கோடி 200 கோடி ரெண்டு படம் பண்ணால் 300-400 கோடி வந்துடுது.
ம்.
சீமானுக்கு ஆலோசனை சொல்லி தெருவில் இழுத்து விட்டு.
இல்லை சார், இங்கே ரஜினியை கடுமையாக விமர்சனம் பண்ணாள், அதாவது தரம் தாழ்ந்தெல்லாம் விமர்சனம் பண்ணதை இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், இனிமேல் வாழ்க்கையில் அரசியல் பக்கம் வரக்கூடாது. ரஜினியோட கடைசி எவனும் வராமல் பண்ணிடுறேன். இவர் ஏதாவது பெரிய ஆ ஆ
சுடுகாட்டில் வெற்றிடம் இருக்குது, போய் படுத்துக்குங்கன்னு சொல்கிறாரு. கூட இருக்கிற சாட்டை துரைமுருகன்லாம் ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காரு
கண்ணாவோட. ஆமாம் ஆமாம், இப்போ தமிழ் தேசியத்தை போய் ரஜினி விட்டு கொல்லப்புறத்தில் தேடிட்டு இருக்கார். தமிழ் தேசியத்தை ஈழ போராட்டத்தினுடைய வடிவம்னு சொல்கிற பிரபாகருடைய ஆலோசனை படி கட்சி ஆரம்பிச்சுன்னு சொன்ன சீமா எங்கே போய் தேடுறாரு?
ரஜினி வீட்டில்.
ரஜினி வீட்டு கொல்லப்புறத்தில் போய் தேடுறாரு. எல்லாம் நம்ம மயிலாப்பூர் மாமிகை தான் இருக்கும் அங்கே. மாவுடு இருக்கும், ஊறுகாய் இருக்கும், தயிர் சாதம் இருக்கும், ஊறுகாய் மிளகா இருக்கும். அங்கே போய் தேடுறாரு தமிழ் தேசியத்தை. அப்போ உன்னுடைய நிலைமை நீங்கள் தருகிட்டு போச்சு. எப்படியாவது ரஜினியை பார்த்து சந்திச்சு, இது ஒரு 3 நாள் நீங்கள் ஒரு படம் நடிச்சிருப்பான் ஒரு ஹீரோ, அடுத்த படத்துக்கு வாய்ப்பே இருக்காது. வெளியே வர சொல்லும்போது 20 பவுன்சர் வருவான், பார்த்துருக்கீங்களா? 20 பவுன்சரு ஒரு BMW car finance வாங்கி ஒரு கார் BMW வாங்கிடுவான்.
ஆமாம், ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்கணும்,
ஒரு நாய் கூட திரும்பி பார்க்காது. ஆனால் 20 பவுன்சர்.
இவங்களே ஒரு பில்டப் கொடுத்துக்கிறது.
அந்த பில்டப் தான் சீமா. ஏன்னா சீமா ஒரு உதவி இயக்குனர் தானே. அப்புறம் உதவி இயக்குனருக்கு நிறையா ஹீரோவுக்கு தயாரிப்பாளருக்கு டேரக்டர் கதை சொல்ல போவாங்க. கதை சொல்ல போகும்போது நல்ல சோபா, ஏசி ரூமு, நல்ல சாப்பாடு, அப்போ தான் வர சொல்லுவாங்க. யாரை? உதவி இயக்குனருக்கு. அவன் பாவம் இருக்கு, நான் தெருவா அலைஞ்சு நாயா அலைஞ்சு ஸ்கிரிப்ட் எழுதி கதை எழுதி அதை கோர்த்து டைப் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போனால் பல பேர் இதெல்லாம் நேரில் பார்த்த கதை.
ம்.
போனால் சோபாவில் அப்படியே சாஞ்சு சாப்பிட்டுட்டு மத்தியானம் 2 மணிக்கு வர சொல்லுவோம். அப்போ தான் ஓய்வு. ஏசி வந்து ஊட்டி கொடைக்கானல் ஏசி விட அது ஜில்லுன்னு இருக்கும். அவர் பழைய பிளாஸ்டிக் சேர் கொடுப்பானுங்க. யாருக்கு? உதவி இயக்குனருக்கு.
உதவி இயக்குனர்.
அவர் கதை சொல்லும்போது இவர் கொரட்டை அடிக்க ஆரம்பிச்சிருவார். கொரட்டை கர்ற புர்ருன்னு வரும். இவன் கதை சொல்ல நிறுத்தினான்னா அதோட வெளியே அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம்.
இதே கதை தான். ரஜினி தயாரிப்பாளர், உதவி இயக்குனர் தான் சீமா, அப்புறம் தான் இயக்குனர். கதை சொல்ல போயிருக்கார், அவர் தூக்கத்தில் இருந்திருப்பார், கதை சொல்லிட்டு வந்துட்டார். இதுதான் 1.5 மணி நேரம் பேச்சுவார்த்தை. ரஜினி எந்த விதமான கருத்து சொல்ல மாட்டார். விஜய்க்கு எதிராக கருத்து, திமுகவுக்கு எதிரான கருத்து, பிஜேபிக்கு எதிரான கருத்து, அப்போ பிரபாகரனுக்கு ஆதரவான கருத்து, தமிழ் தேசிய எந்த கருத்து சொல்ல, இவர் சொல்கிறத பூரா கேட்டுட்டே இருந்திருப்பார். எப்பயா வீட்டுக்கு போவேன்னு நினச்சிட்டு இருந்திருப்பார்.
ம்.
இதுதான் உண்மையாக நடந்திருக்கும்.
ஓகே, வேண்டாம் வெறுப்பாக சந்திச்சு ஒரு புகைப்படம் எடுத்துக்க அனுமதி கொடுத்து அமைச்சிருக்காரு.
அவ்வளோதான் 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 அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோ.
ஓகே, அப்போ விஜய் வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு எதிரி ஆயிட்டாங்களா திமுகவுக்கு? ரொம்ப எப்படி சொல்கிறது, தோற்கடிக்கவே முடியாத எதிரி அளவுக்கு இப்போ பார்க்குறாங்க.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதாவது நீங்கள் திமுகவை பொறுத்தவரை மீண்டும் ஆட்சிக்கு வரணும், அது அவங்க அசைன்மெண்ட்டு. விஜய் அதிமுகவோட சேர்ந்துடக்கூடாது, இது அவங்க அசைன்மெண்ட்டு. இப்போது திமுகவிலே இருந்து சபரீசனுக்கு நெருக்கமாக ரத்தமும் சதையுமாக இருந்த அர்ஜுன் ரெட்டி இப்போ எங்கே இருக்காருன்னா எதிர்முகாமில் இருக்கார். இவர் தான் விஜய் மாநாட்டுக்கான அத்தனை செலவையும் செஞ்சுருக்கார். இதை இடி வவுச்சரு, பில்லு, கொட்டை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான். எடுத்துகிட்டு போய் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. யார்? இடி.
இடி.
அவங்களுடைய பிஆர் மூலம் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
இதை தெரிந்து கொண்ட விஜய், நான் அண்ணாதிமுக கூட்டணியே இல்லைங்க அவசரமாக சொல்ல வேண்டிய காரணம், அர்ஜுன் ரெட்டிகிட்டையும் எல்லா மாநாட்டு செலவோடும் அர்ஜுன் ரெட்டி தான் செலவு பண்ணியிருக்காரு.
ஓகே.
யார்? விஜய் கட்சிக்கு அர்ஜுன் ரெட்டி செலவு பண்ணியிருக்காரு.
விஜய் கட்சிக்கு, அதாவது விசிகால இருக்கிற ஆதவ் அர்ஜுன் வந்து செலவு பண்ணியிருக்காரு,
ஏன் செலவு பண்ணியிருக்காருன்னா, அதிமுக கூட்டணியை ஜெயிக்க வச்சா தமிழ்நாட்டில் லாட்ரியை கொண்டு வந்துடலாம். லாட்ரியை இதுதான் அவருடைய நோக்கம்.
கொண்டு வந்தாங்க
50 கோடி செலவு பண்ணாருன்னா 5000 கோடி சம்பாதிப்பார். எல்லாம் கள்ள லாட்ரி தான். ஒரே நம்பருக்கு 3 பேருக்கு பரிசு விழுது. சிக்கிம் ஸ்டேட்டில் 1000 கோடி ரூபாய்க்கு லாட்ரி அடித்த வழக்கு இருக்குது. யார் மேலே? மார்ட்டின் மேலே.
மார்டின்.
கேரளாவில் பல வழக்கு இருக்குது. ஒரே நம்பரில் பல பேருக்கு பரிசு விழுங்க. எல்லாம் கள்ள நல்ல லாட்ரி ஒன்று, கள்ள லாட்ரி நிறைய. அப்போது நீ ஊழல் பண்ணாத ஆளாக இருந்தால் பிஜேபிக்கு எதுக்கு 5000 கோடி ரூபாய் எலக்ட்ரானிக் ஃபண்டு கொடுக்குற?
அப்போ இனிமேல் அந்த கூட்டணிக்கான சாத்தியங்கள் இல்லையா?
இல்லை, நீங்கள் இன்னும் ஒரு வருட காலம் இருக்குது.
தவெக. ம்.
இப்போ 24 நவம்பர், 25 நவம்பர் ஒரு வருஷம் இருக்குது.
ம்.
பல கூட்டணிகள் மாறலாம், பல பேர் அரசியலில் இருக்கலாம், காணாமல் போகலாம், அணி மாறலாம், எவ்வளவோ நடக்கலாம். ஒரு மணி நேரத்தில் கூட்டணி மாறினதெல்லாம் இருக்குது. இரவில் பேசுவாங்க, காலையில் கூட்டணி மாறிடும்.
ம்.
அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த இன்கம் டேக்ஸ் இடிக்கு பிஜேபிக்கு ஒரு முட்டு. நான் கூட்டணியே இல்லைங்க, நான் கூட்டணி இல்லைன்னா முடிஞ்சு போச்சா? ஏன்னா திமுக தொண்டை பலவீனமாக இருக்கான். ஏன்? அதிமுக, விஜய், விசிகா, அர்ஜுன் ரெட்டி, இது வந்து இந்த ப்ராசஸ்ஸு திமுக தொண்டனை கொஞ்சம் கலக்கமாக்குது.
ம்.
எல்லா கூட்டணி பூரா அந்த பக்கம் போகுதே, நமக்கு எதிரான கூட்டணி. அப்போது இதை காலி பண்ணணும்னு பிஜேபி நினைக்குது. பிஜேபி என்ன நினைக்குது? அதிமுக ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், சீமான் ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம். பிஜேபி ரோல் பண்ணுது. என்ன நினைக்குது?
ம்.
இந்த எடப்பாடி நம்மளோட வந்து சேரணும்.
ஓகே.
எடப்பாடி சேர்ந்தனால இப்போ 4 எம்எல்ஏ இருக்காங்க. எதுக்கு? பிஜேபிக்கு.
பிஜேபிக்கு
இதே வந்து நீ அடுத்து 40 எம்எல்ஏ ஆகணுமில்ல. விஜயகாந்த் ஒரு எம்எல்ஏ இருந்தார், அப்புறம் 29 எம்எல்ஏ ஆனார் விஜய்.
அதிமுகவோட இருந்ததால்
இப்போ அதே தான் பிஜேபி என்ன நினைக்குது? நம்ம அதிமுக கூட்டணியை சேர்ந்துக்கணும்,
கணிசமாக எம்எல்ஏ எண்ணிக்கையே ஏற்றலாம்.
கட்சி வளர்ந்துடும், அதிமுக அப்படியே கபலீகரம் பண்ணிடலாம்.
ம்.
எடப்பாடிக்கு பின்னாடி அதிமுக பிஜேபியை மாற்றிடலாம். இதுதான் எல்லாம் ஒரு கணக்கு தான், அரசியலில் ஒரு கணக்கு தான்.
ம். அப்போது அதிமுக மட்டும் அதிமுகவோட இணையணும்னு பிஜேபி ஆசைப்படுது. விஜயையும் அவங்க கூட கட்டுப்பாட்டில் வச்சுக்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கா பிஜேபிக்கு?
இல்லை இல்லை, பிஜேபி விஜய் கூட்டணி வச்சா விஜயுடைய வாக்கு வங்கி ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
சரிஞ்சு போய்
தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்ப்பு தாங்க வாக்கு வங்கியை. மோடியா லேடியான்னு சொன்னதுனால தான் ஜெயலலிதா 37 சீட்டு. இப்போ 40 சீட்டு எப்படி திமுக கிடச்சிது? மோடி எதிர்ப்பு தான். திமுக எவனும் ஓட்டு போடலை, திமுகவுக்கு யாரும் ஓட்டு போடலை. யாருக்கு எதிரான ஓட்டு? பிஜேபிக்கு எதிரான ஓட்டு.
பிஜேபிக்கு எதிரான ஓட்டு,
இப்போ திமுக கூட்டணியில் 2 கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. திமுக கொள்கை பிடிச்சா இருக்காங்க. பிஜேபிக்கு எதிரான அணி தலைமை தாங்கிறாங்க.
பொது எதிரி பாஜக.
காங்கிரஸ் வந்து திமுகவுடைய நீண்ட நாள் இருக்கு. ஏன் திமுக பிஜேபியோட போகாது? அப்போ காங்கிரஸ் கூட இருக்குது. திரும்ப என்ன சொல்கிறாரு? பாஜக பாமக இல்லாத திமுக தான் நான் இருப்பேன். அப்போ அது அந்த கூட்டணி. இப்போ இப்படித்தான் அந்த கூட்டணி அமைதியை தவிர புது எதிரிக்கு எதிராக யார் யார் ஒன்று இங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்க்கறது இல்லை, உள்நாட்டு பிரச்சனையை பார்ப்பதில்லை. நமக்கு பொது எதிரி பாகிஸ்தான், பொது எதிரி பங்களாதேஷ், இதுதான் அரசியலே தவிர நீங்கள் தமிழ்நாடுக்கு தண்ணி இல்லை, கேரளாவுக்கு தண்ணி இல்லை, நிலக்கரி இல்லை, கரண்ட் இல்லை, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். பொது எதிரி யார்? ஊடுருவரான் தீவிரவாதி பயங்கரவாதி, அவனை போதில் போட்டு தள்ளு. இதுதான் அரசியல். இப்போ தமிழ்நாட்டு அரசியல்னா பிஜேபி நமக்கு ஒரு ஒட்டுமொத்த எதிரி. பிஜேபி எதிர்த்தா அத்தனை முஸ்லீம் ஓட்டு போட்டுருவாங்க, கிறிஸ்தவர்கள் பூரா ஓட்டு போட்டுருவாங்க, தலித் இன்டலெக்சுவல் பூரா ஓட்டு போட்டுருவாங்க.
ஓகே.
நம்ம சேஃப்டியாக ஆட்சிக்கு முடியும் மீண்டும் வந்துடலாம். இதுதான் இங்கே அரசியல்.
இங்கே சீமானுக்கும் விஜய்க்கும் இருக்கிற ஒரு முரண், அவர் ஆதரவாக பேசிட்டு இப்போ எதிர்த்து பேசிகிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் இவருக்கு ஒரு ஒரு வலுவிழந்த நிலையில் அது நாம் தமிழர் போயிட்டுருக்கு. ரஜினியுடைய சந்திப்பு ஏதாச்சும் வலு சேர்க்குமா சீமானுக்கு?
இல்லை ஒன்றும் சேர்க்காது. ஒரு 3 நாள் பேசு பொருளாக இருக்கும். ரஜினினால் எந்த பலனும் கிடையாது. ரஜினி சீமானுக்கு ஆலோசனை கொடுப்பாரா, இல்லை பொருளாதார உதவி கொடுப்பாரா, இல்லை வாக்கு வங்கி கொடுப்பாரா? ரஜினி ரசிகன் பூரா கண்ணு தெரியாத காது தெரியாத தலை நரைச்சி போய் 80ல் ரசிகனாக வந்தான். இப்போ அவனுக்கு என்ன வயசு இருக்கும்? 25 வயசில் வந்திருப்பான், 20 வயசில் வந்திருப்பான். 46 வருஷம் ஆச்சு. 56, 66, 70 வயசில் ரசிகனா ஈச்சேல படுக்க இப்போ எந்திரிக்க முடியாமல் படுத்து கிடப்பான். அவன் தான் ரஜினி ரசிகன். ரஜினி எம்எல்ஏ கட்சியிலேருந்து எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலான்னு எப்போ கனவு? 80களில் கனவு. 3 முகம் 3 முடிச்சு மயில் 16 இப்படி அந்த காலகட்டத்தில் ரஜினி ரசிகனாக வந்தவன் 80ல் ரசிகனாக வந்தவன் இன்றைக்கி வயசு என்னாச்சு? அதில் ஒரு 20 20 24 44 வருஷம் ஆச்சு. அன்றைக்கி அவனுக்கு ஒரு 20 வயசு இருக்கும். 54 64 70 வயசு பேர் ரசிகனா எந்திரிக்க முடியாத, கண்ணு தெரியாத, கண் பார்வை போய் சாலை சவரம் வந்து தலை நரைச்சி காது இயரிங் வச்சிருக்கிறவன் தான் ரஜினி ரசிகன். இப்போ ரசிகன் பூரா விஜய் பின்னாடி இருக்கான், அஜித் பின்னாடி இருக்கான். அவன் தான் ரசிகன். 25 வயசு பையன், 25 வயசு பொண்ணு, 76 வயசு தாத்தா பின்னாடி எந்த ரசிகன் இருக்க மாட்டான். இதுதான் அப்போது.
பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சுமே அப்போ சீமான் இதை சும்மா செய்கிறார், திக்கற்று இருக்கார்.
இல்லை சீமானுக்கு வேறு வழியே இல்லை. நீங்கள் சசிகலா போய் ரஜினி பார்த்துதா இல்லையா? என்ன சசிகலா ஒன்றும் முதலமைச்சர் ஆயிடுச்சா? ஒரு 2 நாள் இந்த பிஆர்ஓக்கள் பணம் சம்பளம் வாங்குறான்ல பிஆர்ஓக்கள், அவன் என்ன பண்ணுவான்? அம்மா நீங்கள் போய் ரஜினியை பாருங்கள், ஒரு பரபரப்பாகும். டிராபிக் ராமசாமி இப்போ அந்த சசிகலா பார்த்துது. டிராபிக் ராமசாமி என்ன பண்ணுவார் பாவம்?
டிராஃபிக்கை க்ளீன் பண்ணுவார். நம்ம அவ்வளோதான்.
சும்மா ஒரு பேசு பொருள் ஆகணும் இணையத்தில்.
அதே தான் யார் பண்ணது?
சீமான் பண்ணது.
சீமான் பண்ணது. ரஜினி எந்த ஆலோசனையும் தரமாட்டார், எந்த உதவியும் தரமாட்டார். அவர் ஒரு நடிகர், தமிழ்நாட்டில் ஒரு பேசுபொருளான நடிகர். அவரை பார்க்குறதுனால நீங்கள் அர்ஜுன் ரெட்டிக்கு இருக்கிற மீடியா விளம்பரம் கூட சீமானுக்கு இல்லை, எல்லாம் மைனஸாகவே இருக்குது. அப்போ ரஜினியை பார்த்தா ஒரு 3 நாள் தன்னை பேசு பொருளாக வச்சு, இதுதான் இந்த பலனை தவிர எந்த பலனும் இல்லை.
இல்லை, இதுக்கு நம்ம விமர்சனத்துக்குள்ளாவுன்ற ஒரு தயக்கமே இல்லாமல் சீமான் எப்படி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கோம். இப்போ அவரை போய் மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறோம் அப்படின்னா கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து சங்கின்னா நண்பன்ட்டு ஒரு விளக்கம்லாம் கொடுத்துட்ருக்காரு. இது இது என்ன ஒரு மைண்ட் செட்டில் பண்ணுறாரு?
இல்லை, அவர் மைண்ட் செட்டு அதுதான். நீ காலையில் அவர் அரசியலுக்கு வருகிற பொழுது அவருக்கு அரசியல் மேடை கொடுத்தது நம்ம குளத்தூர் மணி என்ன. இவர் ஒரு இயக்குனர்னு சொல்லி திராவிட கழக மேடைகளில் தான் இவர் முத முதல்ல மேடை போட்டே கொடுத்தது. இவருக்கு பெரியாரை வானலாவ புகழ்வார். இதுதான் இவருடைய அரசியல் அரிச்சுவடியே. இந்த அரிச்சுவடி தான் இவரை ஈழத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. குளத்தூர் மணியனை, கோவை ராமகிருஷ்ணன், ஆரிச்சாமி எல்லாம் ஈழத்துக்கு 80களிலிருந்து வெடிமருந்து, வேட்டுத்திரி, ஜெல்லட்டினு, RDX இப்படி பல வெடிமருந்துகளை மூட்டை மூட்டையாக லாரி லாரி அனுப்பின ஆட்கள் அவங்கெல்லாம். கெர்னெட், கையெறி குண்டெல்லாம் செஞ்சு அனுப்பிச்சார் ஆரிச்சாமி. இதுக்காக பல நாட்கள் கையில் காலை லீடிங் சீல் போட்டு தனிமைச்சர் தட்டாவில் கிடந்தார். சீமா அப்போ பிறந்தே இருக்க மாட்டார். அப்போது அவ்வளோ பெரிய தியாகிகள் உள்ள இயக்கம்தான் இந்த திராவிடர் கழகம். அதில் தான் சீமானை பேச சொல்கிறாங்க, புலிகள் பார்க்கணுன்னு அனுப்பிச்சி விட்றாங்க. இதுதான் அவர் அரசியல். இப்போ என்னங்கிறாரு? தெலுங்கன் பெரியாருங்கிறார். ஏன் அன்னைக்கு அவர் தெலுங்கு, அவர் ஜப்பான்காரரா? நீ பெரியாரை ஆதரிக்கும் போது பெரியார் ஜப்பான்காரரா இல்லை ஐரோப்பியனா இல்லை ஆங்கிலேயனா? கொள்கையும் இல்லை.
திராவிடம்ன்ற போர்வையில் தெலுங்கர்கள் தான் இங்கே இது பண்ணுறாங்க, தமிழர்னு சொல்லிட்டா அவங்க இங்கே அரசியல் செய்ய முடியாதுன்னு தான் திராவிடம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி உருட்டிட்டு இருக்காரு.
இல்லைங்க, அது காரணம் அல்ல. இந்த திராவிட கழகம் ஆரம்பிக்கிற போது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு எல்லாரும் தமிழ்நாடு தான் தலைநகர். தமிழ்நாடு தான் தலைநகர்.
தலைநகர்.
இந்த திராவிட இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் 1935. நீதி கட்சியில் திராவிட கழகமாக மாறுது. 35ல் எல்லாம் சென்னைக்கு தான் வந்தாகணும். எங்கேருந்து? திருவனந்தபுரத்துலேருந்து சென்னைக்கு வந்தாகணும், ஒரிசாவிலேருந்து சென்னைக்கு வந்தாகணும், ஹைதராபாத்லேருந்து வந்தாகணும், பெங்களூர்லேருந்து வந்தாகணும், எல்லாம் இங்கே தான் வந்து சார். அப்போது பார்ப்பனர்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட இயக்கம் திராவிடர்கள். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இதெல்லாம் பார்ப்பனர்களுக்கு எதிரான இயக்கம். அன்னைக்கு நிலவரம் கலவரம் அதுதான். அன்னைக்கு நிலவரம் ஒரு நாயர் வருவார், ஒரு ரெட்டியார் வருவார், ஒரு செட்டி வருவார்.
எல்லாம் சேர்ந்து ஒரு தமிழர் வருவார், எல்லாம் சேர்ந்து பொது எதிரி பார்ப்பனர். அதான் அன்றைக்கி திராவிட கழகம். அதான் யதார்த்த கள நிலவரம். 56ல் மொழிவாரி மாநிலமாக பிரிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டுக்கு ஒரு அவன் தெலுங்கு தேசம்னு வச்சுக்கிட்டான், யார்? ஆந்திராக்காரன். இங்கே கன்னட சாளுவாளியா அமைப்புன்னு இவன் வச்சுக்கிட்டான், யார்? கன்னடத்துக்காரன். அங்கே கம்யூனிசமும் வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. இப்போ இதை தமிழர் கழகமாக மாற்றிருக்கணும், மாற்றலை. இதுதான் அரசியலே தவிர பெரியார் திட்டம் போட்டு தெலுங்கர்களுக்காகவும் கன்னடர்களுக்காகவும் மலையாளிகளுக்காகவும் மார்வாடிகளுக்காகவும் உழைச்சார். தமிழனுக்காக தான் உழைச்சார். இருந்தாலும் சாக வரைக்கும் 95 வயசு வரைக்கும் எங்கே அரசியல் பண்ணார்? தமிழனுக்காக தானே போராடினார். அது தமிழ் தேசிய அரசியல் இல்லையா? அப்போது பெரியாரை விமர்சனம் பண்ணுகிற அளவுக்கு சீமா தத்துவ மேதையா, இல்லை பெரிய தியாகியா? நீ ஒரு காமராஜா, கக்கனா? விஜயலட்சுமி பிரச்சனையே முடிக்க முடியலையே உன்னால். இந்த சீமான் ரஜினி சந்திப்பு எந்த பலனையும் கொடுக்க
இல்லை சார், இப்போது சீமானுக்கு வந்து கட்சியிலேருந்து விலகிற தொடர்ச்சியாக விலகிட்டே இருக்காங்க, அந்த செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. அதை மறைக்கிறதுக்காக இப்போ ரஜினியை சந்திக்கிறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ இது எப்படி சொல்கிறது, தொடர்கதையாக போயிடுச்சுன்னா வாக்கு வங்கி என்னவா இருக்கும்?
இல்லைங்க.
இல்லை அந்த நிலைக்கு விட்டுருவாரா சீமான்?
அதாவது இல்லை வேறு சீமான் கட்டுப்பாட்டை மீறி போயிட்டுருக்கு. ஏன் இந்த கட்சி இப்போ ஆசிலேஷன் ஆச்சுன்னா, மாவட்ட செயலாளர் 15 வருஷமாக இருக்கான். அவனுக்கு என்ன கனவுனா எம்எல்ஏ ஆகணும்னு கனவு, எம்பி ஆகணும்னு கனவு, மேயர் ஆகணும்னு கனவு. அந்த கனவுல கல்லெறிஞ்சு காலி பண்ணிட்டார்.
இல்லை அது புரியறதுக்கு அவங்க கட்சிக்காரங்களுக்கு இத்தனை வருஷம் ஆச்சா?
அதாவது ஒரு தலைவன் சரியாக இருப்பான், வழிகாட்டுவான்னு நம்பி வர்றான் மக்கள். நீங்கள் விக்கிரவாண்டி தேர்தலில் அந்த மாவட்ட செயலாளரை பார்த்தேன், அதாவது ரிசைன் பண்ணிட்டு வந்து பிரகலாதனை பார்த்தேன். பிரகலாத் என்ன சொல்கிறாரு? விக்கிரவாண்டி தேர்தல் நான் தாங்க கேண்டிடேட்டாக வந்திருக்கணும், நான் தானே மாவட்ட செயலாளர், என்கிட்ட 500 இளைஞன் இருக்கிறான் இந்த மாவட்டம் முழுக்க.
ம் ம்
செவுரு எழுதுவான், ஜெயிலுக்கு போவான், போராட்டம் ஆர்ப்பாட்டம் உண்ணாவும் யாருக்குமே தெரியாத, பக்கத்து வீட்டுக்காரன் கூட தெரியாத அனுசுயா தேவின்னு ஒரு அம்மாட்ட 10 லட்ச ரூபா வாங்கி கொடுத்துட்டார். அந்த அம்மா என்ன சொல்லுது? எனக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டி கிடச்சிருச்சு, நான் திமுகவுக்கு அண்ணா திமுக போகிறதுக்கு இது ஒரு
தளமாக அமைஞ்சிச்சு.
வயா மீடியான்னு சொல்லுது. அப்போது 15 வருஷமாக கட்சி நடத்துனவனுக்கு 10 லட்ச ரூபா தான் விலையா? இதுதான் மாவட்ட செயலர், ஒன்றிய நகர் எல்லாருமே இந்த கட்சி நமக்கு லாய்க்கு இல்லை. நீங்கள் கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தி ஏன் போனாங்க? நீங்கள் ஏடிஎம்கே கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு 20 சீட்டு வாங்கி ஜெயிங்கன்னு வேலுமணி சொல்கிறார், பணம் தரேன்னு சொல்கிறார். சீட்டு கொடுத்தா எல்லாம் ஜெயிச்சு வேறு வேறு கட்சிக்கு போயிடுவான், எனக்கு பணத்தை மட்டும் கொடுக்குங்கிறார். இது பேச்சுவார்த்தையே கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தி முறையில் நடக்குது. அப்போது சீமான்கிட்ட இருந்த எந்த காலத்துலேயும் நம்ம எம்எல்ஏ ஆக முடியாது, தலைவனாக முடியாது.
ஓகே, அதை உணர்ந்து போயிட்டுருக்காங்க.
முதல் ஆளாக முதல் பஸ் ஏறி கிளம்பி போயிட்டாங்க.
ம்
இதுதானே கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் போனதுக்கான காரணம்.
ம்
வேற என்ன காரணம்?
இல்லை சார், அப்போ அந்த ஓட்டு வங்கி வந்து சீமானுக்கு அந்த தமிழ் தேசியம் பேசுறதுனால 8% வந்திருக்குல்ல, அது அப்படியே இருக்குமா? இந்த கட்சி போயிடும்.
இல்லை, இப்போ அது விஜய்கிட்ட போயிடும். அதுதானே இப்போ விஜயை நடு ரோட்டில் லாரி அடித்து சாவின்னு சொல்கிறது காரணம் தான். ஏன்னா தமிழ் தேசிய என்னன்னு இந்த இளைஞர்களுக்கு நீ 15 வருஷம் சொல்லிக் கொடுக்கவே இல்லை, வகுப்பெடுக்கவே இல்லை. மாவட்ட செயலாளர் சொல்லிக் கொடுத்தா தானே அவன் கீழே இருக்கணும்னு சொல்லிக் கொடுப்பான். மாவட்ட செயலாளருக்கு நீ சொல்லிக் கொடுக்கலையே, நீயே ஒரு குழப்ப நிலையில் அரசியல் பண்ணுற. ஆனால் திமுக அதிமுகவை எதிர்க்க வேண்டும் என்று விரும்புகிற அத்தனை பேரும் இந்த அணிக்கு ஓட்டு போடுறோம், தமிழ் தேசியத்துக்கு ஓட்டு போடுறோம்.
அதாவது விஜய் வருகை வந்து சீமானை காலி பண்ணிடுச்சுன்னு பார்க்கலாம்.
சுத்தமாக காலி பண்ணிடுச்சு. நீங்கள் அதாவது அரசியலுக்குள்ளும் காலி பண்ணிருச்சு, அரசியலுக்கு அப்பாலும் காலி பண்ணிருச்சு.
ஓகே.
சீமா அதாவது அக்டோபர் 27க்கு முன்பு எடப்பாடி வந்து ரொம்ப எதிர்பார்த்த கூட்டம் எதுன்னா சீமானுடைய கூட்டம்.
ம்.
ஒரு 8 7 7.5% இருக்குது, இந்த நமக்கு 20 இருக்குது, இது ஒரு 27, இன்னொரு 7-8% பிடிச்சோம்னா ஆட்சிக்கு பிடிச்சிடலாம். இதனால் சீமானுக்கு ஃபுல் டிமாண்டு, 30 சீட்டு 300 கோடியெல்லாம் பேரம். இப்போ அக்டோபர் 27க்கு பிறகு எல்லாம் நேரம் எங்கே போயிட்டாங்க?
தாவேக்கா
எல்லாம் நீலாங்கரை போயிட்டாங்க. நீலாங்கரை கொட்டிவாக்கம் போயாச்சு. போன பிறகு இங்கே டிமாண்டே இல்லை, இங்கே வியாபாரமே இல்லை, இங்கே ஆளே இல்லை டீ கடையில். அப்போ ஆள் இல்லாமல் எப்படி டீ ஆற்ற முடியும்?
இருக்கிறது இருக்கிறது
இதுதான் கோபம் விஜய் மேலே. விஜய் மேலே என்ன கோபம்னா, எடப்பாடி சுத்தமாக கையை விட்டார். எடப்பாடி இப்போ யாரை விரும்புகிறாரு?
விஜய்.
விஜயை. 15% ஓட்டு நமக்கு நேரடியாக கிடைச்சிரும். இதில் வந்து அர்ஜுன் ரெட்டி வேறு லாபி பண்ணுறாரு, சிறுத்தையை கொண்டு வந்து சேர்த்துட்றேன்.
இல்லை, இப்போ மத்திய அரசு இடியை விட்டு ரைடு பண்ணுது. அந்த அச்சுறுத்தல் விஜய்க்கும் வர வாய்ப்பு இருக்கா தேர்தல் நெருக்கத்தில்?
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிஜேபிகிட்ட இருக்கிற ஒரே வெப்பன் எது? இடியும் ஐடியும் தான்.
ஐடி
அந்த அவன்கிட்ட இருக்கிற ஒரே வெப்பன், அதாவது கிராமத்தில் சொல்லுவான், சிரங்கு பிடிச்சவன் கையும் அருவா பிடிச்சவன் கையும் சும்மா இருக்காது. அவன் என்ன பண்ணுவான், போகும்போது செடியை வெட்டிகிட்டே போயிட்டு இருப்பான். அது கிராமத்தில் இருந்து உனக்கு தெரியும். எனக்கெல்லாம் அது பல பேர் பார்த்துருக்கேன். அருவா வச்சுருப்பாங்க, எதுக்கு? வயலுக்கு போகிறவன் என்ன பண்ணுவான்?
எதையாச்சும் ஒரு வெட்டிட்டே போகும்,
வெட்டிகிட்டே போவான். சிரங்கு பிடிச்சவன் ஜொரிச்சிட்டே இருப்பான். இதுதான். அப்போ இடி ஐடி வச்சுருக்க பிஜேபி என்ன பண்ணுவான்?
யாரையாச்சும் நோண்டிகிட்டே தான் இருப்பான்.
எவனையா இயற்கை தானே அது. நம்ம ஏன்னா உலகத்திலேயே ஆளுங்கட்சி அடுத்தவனை கட்டுப்படுத்துறதுக்கு வச்சுருக்கிற ஒரே ஆயுதம் எது?
ம்.
இடி ஐடியும் தான். அது பிஜேபி பக்கமே போகாது, எதிர்கட்சி பக்கம் தான் அது போகும்.
ஆமாம்.
இதுதான் அரசியல்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.